பாஸ்கர் அவர்கள் சால்வை அணிவிப்பார்.
தமிழ்நாடு வணிகர் சங்க பேரவையின் முக்கிய தலைவர் திரு சவுந்தரராஜன் சார் அவர்களுக்கும், தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரவைகளின் மாநில பொதுச் செயலாளர் தா வெள்ளையன் சார் அவர்களுக்கும் மற்றும் இங்கு கூடியிருக்கின்ற அனைத்து முக்கிய வணிக சங்க தலைவர்களின் பிரதிநிதிகளுக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கம். இந்தியாவினுடைய இந்தியாவினுடைய இதய துடிப்பு அப்படின்னு நாங்கள் சொல்றது வணிகத்தையும் தொழிலையும் தான். ஒரு தொழில் முன்னேற்றம் இருந்தால் மட்டும்தான் எந்த ஒரு நாடும் அது வளர்ச்சி அடைந்த நாடு அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு கண்டிப்பாக போக முடியும். ஒரு நாடு வளர்ச்சி அடையிறதுக்கு எப்படி தொழில் முக்கியமோ அந்த தொழிலை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறதுக்கு ஒரு உற்பத்தியாளர்களுக்கும் ஒரு பயனாளர்களுக்கும் இடைக்கா இடை இடையில இருக்கின்ற பாலமாக இருக்கிறது கண்டிப்பா விநியோகஸ்தர்களாகிய நீங்க எல்லாரும் தான். ஒரு இதயத்துக்கு ரத்தம் எப்படி எடுத்து செல்லப்படுதோ அந்த மாதிரி ஒரு தொழிலுக்கான புது ரத்தத்தை பாய்ச்சுற ரத்த நாளங்களா இருக்கிற உங்கள் அனைவருக்கும் இந்தியன் வங்கியின் சார்பாக என் முதற்கண் இந்த பொன்னான வாய்ப்புக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்தியன் வங்கியில நாங்க இந்த மாதிரி விநியோகஸ்தர்களுக்கும் தொழில் தொடங்குறவங்களுக்கும் தொழில் ஆல்ரெடி சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறவர்களுக்கும் நிறைய முக்கியமான கடன் திட்டங்களை வைத்துட்டு இருக்கோம். அதுல முக்கியமான ரெண்டு திட்டத்தை பத்தி தான் இங்க நான் பேச போறேன். ரெண்டு திட்டம் என்ன அப்படின்னா, ஒண்ணு வந்து இந்த ஜிஎஸ்டி திட்டம். இது என்ன மேடம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, எல்லாருமே வந்து இப்போ இருபது லட்சத்துக்கு மேல டேர்ன் ஓவர் சேல்ஸ்ல டேர்ன் ஓவர் காமிச்சிட்டு இருக்கிற எல்லா வணிகர்களுமே ஜிஎஸ்டி ஃபைல் பண்ண வேண்டியிருக்குது. நான் கரெக்டா ஜிஎஸ்டி ஃபைல் பண்ணிட்டு இருக்கிறேன் மேடம், என்கிட்ட வந்து தொழிலை அடுத்த இடத்துக்கு கொண்டு போறதுக்கு எனக்கு ஓடி ஓசிசி கிடைக்கல. ஏன்னா என்கிட்ட வந்து எந்த பேங்க்குக்கு போனாலும் ஒரு ப்ராப்பர்ட்டி கேட்குறாங்க. என் கையில இப்போதைக்கு கொலேட்ரல் செக்யூரிட்டியா கொடுக்கறதுக்கு ப்ராப்பர்ட்டி இல்லை. என்கிட்ட ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு செக்யூரிட்டியும் இல்லை. யாரும் வந்து கேரண்டிக்கும் ரெடியா இல்லை. ஆனா நான் இதுக்கு முன்னாடி வாங்கியிருக்க கடன் எல்லாம் கரெக்டா கட்டியிருக்கேன், என்னுடைய சிபில் ஸ்கோர் ரொம்பவே நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கஸ்டமருக்காக நாங்க இந்த ஜிஎஸ்டி அப்படிங்கிற ஒரு லோனை கொண்டு வந்திருக்கோம் சார். இந்த லோனோட சிறப்பு அம்சம் என்ன அப்படின்னா, நீங்க வந்து மினிமம் ஒரு இருபத்தஞ்சு இருபது லட்சம் ரூபாய் சேல்ஸ் டேர்ன் ஓவர் காமிச்சிருக்கீங்க, உங்க ஜிஎஸ்டியில காமிச்சிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த வங்கியிலையும் இப்போதைக்கு ஓடி ஓசிசியோ இல்லைன்னா வந்து ஓடி ரிலேட்டடான கடன்கள் எதுவுமே இல்லை அப்படின்னா ஒன் டேல உங்களுக்கு ஓடியா நீங்க மினிமம் அஞ்சு லட்சத்துல இருந்து இருபத்தஞ்சு லட்சத்து வரைக்கும் ஆன்லைன் ப்ராசஸிங் மூலம் வாங்கிக்கலாம் சார். இது முழுக்க முழுக்கவே வந்து டிஜிட்டல் லோன் தான். நீங்க கரண்ட் அக்கௌண்ட் இந்தியன் பேங்க்ல இல்ல மேடம், என்ன மேடம் பண்றது அப்படின்னா இன்னைக்கு கூட நீங்க கரண்ட் அக்கௌண்ட் ஓபன் பண்ணீங்கன்னா மூணாவது நாள் உங்களுக்கு இந்த இந்து ஜிஎஸ்டி லோன் வழங்கப்படும். இதுக்கு வந்து செக்யூரிட்டியே கிடையாது, கேரண்டியும் கிடையாது. உங்க ஸ்பௌஸ் கிட்ட கூட கேரண்டி கேட்க மாட்டாங்க. பொதுவா எல்லா லோனுக்கும் வந்து மத்தவங்கள்ட்ட கேரண்டி வாங்கினாலும் வீட்டுக்காக கேரண்டி கேட்பாங்க, அதுவும் கிடையாது. எந்த கொலாட்ரல் செக்யூரிட்டியுமே கிடையாது. இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் வாங்கிக்கலாம் சார். உங்க ஜிஎஸ்டி டேர்ன் ஓவர்ல டுவெண்ட்டி பர்சன்டேஜ் உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் உங்களுக்கு லோனா தரும். சரிங்களா? முழுக்க முழுக்க உங்கள்கிட்ட வந்து உதயம் ரெஜிஸ்ட்ரேஷன் ஜிஎஸ்டி நம்பர் இருந்துச்சுன்னா நீங்க வந்து இந்தியன் வங்கியை டேர்ன் ஓவர் காமிச்சிருந்தீங்க, அதுல சேல்ஸ் டேர்ன் ஓவர்னா பண்ணிக்கலாம். இதோடைய வட்டி விகிதம் பதினொன்னு புள்ளி எட்டு அஞ்சு, ஒரு ரூபாய் வட்டிக்கும் குறைவான சதவீதத்துல தான் இந்த லோனை நாங்க உங்களுக்கு தரோம். என்ன மேடம் வட்டி கூட இருக்குதே அப்படின்னு நீங்க ஃபீல் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாவதா ஒரு கடன் திட்டத்தை பத்தி சொல்றேங்க சார். இந்த கடன் திட்டம் என்னன்னா, என்கிட்ட கொலேட்ரல் செக்யூரிட்டி ஆல்ரெடி இருக்குது. நான் இது வரைக்கும் வந்து ஓடி ஓசிசி வாங்கி யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கிறேன். ஆனா என்னோட கொலேட்ரல் செக்யூரிட்டி வந்து பாத்தீங்கன்னா கொடுத்து கூட என்னுடைய வட்டி விகிதம் அதிகமா இருக்குது அப்படின்னு நீங்க ஃபீல் பண்ற கஸ்டமரா இருந்தீங்கன்னா உங்க ஓடி ஓசிசிய இந்தியன் வங்கியுடைய எம்எஸ்எம்இ சம்ருதி திட்டத்தின் கீழே நீங்க கொண்டு வந்துக்குங்க சார். இந்த திட்டத்துல வந்து உங்களுக்கு வட்டி விகிதம் வந்து எட்டு புள்ளி ஏழு அஞ்சு சதவீதம். யோசிச்சு பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஹோம் லோனுக்கு மட்டும்தான் எட்டு புள்ளி அஞ்சு அஞ்சு, எட்டு புள்ளி நாலு சதவீதம், எட்டு பர்சன்டேஜ், எட்டு எட்டே கால் பர்சன்டேஜ்லேருந்து தரோம், எயிட் பாயிண்ட் ஃபோர் ஜீரோலேருந்தே தரோம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு ஹோம் லோனுக்கு நிலையான ஒரு வட்டி விகிதத்தை ஒரு பிஸ்னஸ் லோனுக்கு தந்துட்டு இருக்கிறோம். இந்த இந்த ஸ்கீமுக்கு கூட நீங்க வந்து விரும்புனீங்கன்னா உடனடியா உங்களுடைய லோனை வந்து நாங்க டேக் ஓவர் பண்ணி கூட பண்ணித்தரோம். இது வரைக்கும் ஓடி ஓசிசி இல்லைன்னா கூட நீங்க எயிட் பாயிண்ட் செவன் ஃபைவ்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது. சம்ருதி திட்டத்துல ஓடி ஓசிசி வாங்கிக்கலாங்க சார். ஏதாவது பேசலாமா? ஓகே ஓகே சார். இப்போ உங்களுக்கு இந்த ரெண்டு திட்டத்தின் மட்டும் இல்லைங்க சார். ஒருவேளை ஒரு சொந்தமா ஒரு ஆஃபீஸ் ஆரம்பிக்கணும்னாலோ இல்லைன்னா வந்து உங்களுக்கு ஒரு தொழில் தொடங்கணும்னாலோ உங்களுக்கு சரியான அது சம்பந்தமான புரிதல் இருக்கு, உங்களால அதுல லாபம் காட்ட முடியும் அப்படின்னா பலவிதமான திட்டங்கள் இருக்குது. நீங்க தயவு செஞ்சு இந்தியன் வங்கியோடைய தில்லைகங்கா நகர் பிரான்ச்சுக்கு வந்து என்னை அணுகுங்க. உங்களுக்கு வந்து சிபில் நல்லா இருக்குது, உங்களுடைய தொழிலும் நல்லா இருக்குதுன்னா கண்டிப்பா நாங்க சப்போர்ட் பண்றோம். என்னுடைய ஃபோன் நம்பர் நைன் ட்ரிபிள் ஃபோர், உங்களுக்கு வேணும்னா நோட் பண்ணிக்கோங்க சார். சார் கிட்ட கூட இருக்குது, நம்ம நடராஜன் சார் கிட்ட கூட நீங்க வாங்கிக்கலாம். இந்த பொன்னான வாய்ப்புக்கு nine triple four double nine two one nine two.
சொல்லுங்கள், ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
ஃபோன் நம்பர். இது மட்டும் இல்லாமல் எங்கள் இந்தியன் வங்கியில் ஹோம் லோனுமே நாங்கள் ஆஃபர் பண்ணி தரோங்க. ப்ரைவேட் பேங்க்ல வாங்குற போது குயிக்காக பண்ணி தராங்க அப்படிங்கிறதுக்காக நிறைய கஸ்டமர்ஸ் அங்கே போகிறாங்க. நீங்கள் நினைக்கிறத விடவே ஃபாஸ்டான ப்ராசஸிங்கில் நாங்கள் பண்ணித்தரோம். எங்களுடைய ஹோம் லோன் இன்ட்ரெஸ்ட் ரேட்டுமே எயிட் பாயிண்ட் ஃபோர் ஜீரோலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. லீகல் ஒப்பீனியன் இன்ஜினியர் வேல்யூவேஷனுக்காக நீங்கள் அலைய வேண்டிய தேவையே இல்லை. நாங்கள் உங்களுக்கு வீட்டுக்கே வந்து உங்கள் டாக்குமெண்ட்ஸை கலெக்ட் பண்ணிட்டு வந்து உங்களுக்கு சர்வீஸ் பண்ணி தரோம். உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ் தெரிஞ்சவங்க யாராவது ஒரு ஹோம் லோனோ ஒரு கார் லோனோ வாங்கணும்னு ஃபீல் பண்ணாங்கன்னா கூட என்னுடைய இந்தியன் வங்கி அணுகுங்க, எங்கள் பிரான்ச் அணுகுங்க. இது என்னுடைய ப்ராமிஸ். நீங்கள் வந்து அணுகும் பொழுது கண்டிப்பாக இது வந்து பெட்டரான சர்வீஸை நீங்கள் உணர்வீங்க. இந்த பொன்னான வாய்ப்புக்கு உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றி.